எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்னைக்கு இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு தமிழ் புது புத்தகத்திலிருந்து முக்கியமான பாடல் வரிகள், முக்கியமான வரிகளை சொன்னவங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரலாம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் லைன் பாருங்கள். உற்றை நிலை உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும், உற்றை நிலை உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றை நன்றே. இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன நூல்பா? புறநானூறு. ஆன்சர் புறநானூறு. 9 நாழி உடுப்பவை இரண்டே. இந்த வரி இடம்பெற்றுள்ள நூலும் புறநானூறு. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி. ஓகேங்களா? ஸோ அப்போ குளம் தொட்டு உளம் தொட்டு சிறுபஞ்ச மூலம். சரிங்களா? இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் சிறுபஞ்ச மூலம். ரைட். கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன். கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன் என்று பாடியவர் யார் சொல்லுங்க? 36 ஆண்டுகள் ஆசிரியராக இருந்திருப்பாரு. குமரி மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. கவிமணி என்ற பட்டம் பெற்றுள்ளார். தேசிக விநாயகனார். ஓகேவா? ரைட். உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல். உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல். இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? ஆக்சுவலாக இதோட ஃபுல் லைன்ஸ் என்னென்னா, ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ் என்னென்னா, அறம் எனப்படுவது யாதென்னு கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல். இதுதான் அந்த ஃபுல் லைன்ஸ். ஓகேவா? இதுக்கு இது எந்த நூல் இந்த வரி இடம்பெற்றுள்ளது சொல்லுங்க? இது ஒரு பௌத்த சமய காப்பியம், பண்பாட்டு கருத்துக்களை கூறும் புரட்சி காப்பியம். சரிங்களா? என்னது? மணிமேகலை. ரைட். பண்ண அரும் கலைத்தறி பட்டி மண்டபம். பண்ண அரும் கலைத்தறி பட்டி மண்டபம். ஓகேங்களா? இது எந்த நூல்? இந்நூல் 6 காண்டங்களை கொண்டது. இந்நூலின் ஆசிரியர் திருவழுந்தூரை சேர்ந்தவர். ரைட். கம்பராமாயணம். பண்ண அரும் கலைத்தறி பட்டி மண்டபம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் கம்பராமாயணம். சரிங்களா? ரைட். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பண்டம், உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. மூணுமே ரொம்ப முக்கியங்க. சரிங்களா? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றின் உணவின் பிண்டம், உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. இந்த வரிகளை உடைய நூல் என்ன? சரிங்களா? புறநானூறு. ரைட். இந்த வரிகளை இயற்றியவர் பாடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா குடப்புலவியனார். குடப்புலவியனார். ரைட். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் சொல்லுங்க. நாடக காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். சரிங்களா? ரைட். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். தமிழின் பழமையான இலக்கண நூல். தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் அதுதான் தொல்காப்பியம். ஓகேவா? Answer is Tolkappiyam. Valavan ஏவா வானூர்தி, மிக மிக முக்கியமான கேள்வி. வளவன் ஏவா வானூர்தி என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் சொல்லுங்க, என்னது? தமிழர்களின் வாழ்வை அறியக்கூடிய ஒரு கருவூலமாக அமைந்துள்ள நூல் புறநானூறு. ஓகேவா? ரைட். அந்தரத்தார்மையேன ஐயுறும் தந்திரத்தால் தம் நூல்கரை கண்டவன். அந்தரத்தார்மைய ஐயுறும் தந்திரத்தால் தம் நூல்கரை கண்டவன். இந்த வரி இடம்பெற்ற நூல் என்ன நூல்பா? க்ளூஸ் பார்க்கலாமா? விருத்தப்பாவால் இடம்பெற்றுள்ள முதல் காப்பியம். திருத்தக்கத்தேவர் இயற்றியவர். என்ன நூல்? சீவக சிந்தாமணி. பொங்கியும் பொழிந்தும் நீண்டு புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமே வானவீதி திகு திகு என எரிக்கும் என பாடியவர் யார்? என பாடியவர் யார்? க்ளூ பார்க்கலாமா? பாவேந்தர் என சிறப்பிக்கப்படுபவர், புரட்சி கவி என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் ஏறுமின் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. ஓகே. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. போனதெல்லாம் கனவினை போல் புதைந்தழிந்தே போனதனால் நானும் ஓர் கனவோ என பாடியவர் யார்? பாரதியார். குள்ள குளிர குடைந்து நீராடி என்ற வரியை பாடியவர். ஆமுக்த மால்யதாங்கிற நூல் இவரை பற்றி சொல்லுது. கிருஷ்ணதேவராயர் தெலுங்கு மொழியில் எழுதிய நூல் தான் இந்த ஆமுக்த மால்யதா. அப்ப இந்த குள்ள குளிர குடைந்து நீராடி என பாடியவர் யாரு? ஆண்டாள். உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்ப கேள் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். இந்நூல் 268 கன்னிகளை கொண்டது. இந்நூலை முதலில் பதிப்பித்தவர் உவேசா 1930. என்ன நூல்? என்ன வரி? இந்த வரி இடம்பெற்றுள்ளது என்ன நூல்? தமிழ் விடு தூது. காலம் பிறக்கும் முன் பிறந்ததின் தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே என பாடியவர் யார்?
வணக்கம் வள்ளுவா என்ற கவிதை நூலுக்காக 2004 சாகித்ய அகாதமி விருது வாங்கினவர் இவர். யாருங்க? ஈரோடு தமிழன்பன். சரியா? ரைட். மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட. மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட என பாடியவர் சேம் இவர்தான், ஈரோடு தமிழன்பன். இது ரெண்டுமே இடம்பெற்ற நூல் தமிழோவியம். இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும் என்னதுங்க? பிங்கள நிகண்டு. பிங்கள நிகண்டு. ஓகே. விடியாது பெண்ணாலே என்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் யார்? எட்டயபுர ஏந்தல், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன், அவர் தான் நம்ம பாரதியார். ஓகேவா? விடியாது பெண்ணாலே என்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாரதியார். அதே முடியாது பெண்ணாலே என்ற மாயையை முடக்க வந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வெந்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன். ஓகேங்களா? பெரியார் வந்து அதை சொல்லியிருப்பார், முடியாது பெண்ணாலேனா. அப்போ விடியாது பெண்ணாலேன்னா யார் சொல்றாரு? பாரதியார். நானிலம் மாடவர்கள் ஆணையால் நலிவடைந்து போனதால் பெண்களுக்கு விடுதலை போனது அன்றே என பாடியவர் பாரதிதாசன். கல்வியில்லா மின்னாலை வாழ்வில் என்றும் மின்னால் என்றே உரைப்பேன் அப்படின்னு சொன்னவரும் பாரதிதாசன். பூவாது காய்க்கும் மரமுள்ள நன்றறிவார், மூவாது மூத்தவர் நூல் வல்லார். ஓகேவா? ரொம்ப முக்கியமான வரி TNPSCல கேட்டிருக்காங்க. இதுல கூட என்ன அணி பயின்றுள்ளதுன்னு கேட்பாங்க. எடுத்துக்காட்டு உவமை அணி. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பூக்காமலே காய்க்கக்கூடிய மரங்களும் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல சிந்தனை இருக்கணும்னா நமக்கு வயசாகணும்னு அவசியம் இல்லை, நம்ம அனுபவமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு காரியாசான் வந்து எழுதியிருப்பார் இந்த நூலை. அந்த நூல் தான் என்னன்னா சிறுபஞ்ச மூலம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இப்போதான் அவரை பார்த்தோம். 36 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக இருந்தாங்க. யாருங்க? கவிமணி. ஓகேவா? ரைட். இது சொல்லுங்க, இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்றவர். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்றவர் யார் சொல்லுங்க? பகுத்தறிவும் சுயமரியாதைன்னொடனே நம்ம டக்குன்னு பெரியாருக்கு போயிடக்கூடாது. ஓகேங்களா? அவர் பகுத்தறிவை பற்றி சுயமரியாதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருப்பாரு. பட் இந்த கூற்றை சொன்னவர், இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்று சொன்னவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலே புது முறுக்கு ஏற்படும் அப்படின்னு சொன்னவரும் அறிஞர் அண்ணா. ஓகேவா? பாருங்க, ஒவ்வொரு கூற்றுமே ரொம்ப முக்கியம். சரியா? ஓவிய விதானத்து உரை பெற்று நித்திலத்து மாலை தாமம் வளைவுடை நாற்றி என்றவர் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். சிற்பத் தொழிலுக்கு ஒரு உறுப்பாவன 10 மட்டும்தான், ஒரு 10 பொருட்கள் தான் சிற்ப தொழிலுக்கு முக்கிய உறுப்பாவன அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னா திவாகர நிகண்டு. ராவண காவியம் என்பது காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சியின் பொறி அப்படின்னு யார் சொல்லியிருப்பாரு? அறிஞர் அண்ணா. மத்தளம் கட்ட வரிச்சங்கம் நின்றோத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தல் கீழ் என்ற வரி இடம்பெற்ற நூல் நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழி எத்தனை பாடல்களை கொண்டது? 143. சிறுகதை என்பது அதன் ஆரம்பம், மத்திய சம்பவம், வளர்ச்சி அல்லது வீழ்ச்சி என 3 பகுதிகளை கொண்டதுன்னு சொன்னவர் யாருன்னா புதுமை பித்தன்.
எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையும் நீயே, இத்தரை கொய்யா பிஞ்சு நீ எதில் சிற்றரும்பே என பாடியவர் பாரதிதாசன். ஓகேவா? எந்த விலை கொடுத்தாவது சமத்துவத்திற்கு போராடுவதே மிகச்சிறந்த குணம் என சொன்னவர் யார்? வங்கசிங்கம் என அழைக்கப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். மனதை மலர வைக்கும் இளங்கதிரவனின் வைகறை பொழுது வேண்டுமா? அப்படியானால் இரவில் இரண்டு நேரங்களில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இந்த கூற்றை சொன்னவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயவில என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம். பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் மதுரை காஞ்சி. பொதியை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே. ஓகேங்களா? இந்த பாடலை பாடியவர் யாருன்னா திரைக்கவி திலகம் என அழைக்கப்பட்ட மருதகாசி. வயலிடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைத்தாய் வளைந்து செல் கால்களால் ஆறே. வயலிடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைத்தாய் வளைந்து செல் கால்களால் ஆறே அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யாருங்க? வாணிதாசன். முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சியே வாழ்வின் வளர்ச்சி என சொன்னவர், இந்த வரியை இயற்றியவர் யார்? பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு வரி. நம்ம TNPSC ஆஸ்பிரன்ட்ஸ்க்கும் போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு வரி. முண்டி மோதும் துணிவே இன்பம். ஓகேவா? எவ்வளோ பேர் போட்டி போடுறாங்கன்னு நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம போயிட்டே இருக்கணும். உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. ஓகே, இதை யார் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கவிதையின் தந்தை யாருப்பா? பிச்சமூர்த்தி சொல்றாரு. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் சினத்தை போக்குக. ஓகேங்களா? இந்த முக்கியமான வரிகள். இந்த வரிகள்லாம் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டா யசோதர காவியம். சரியா? ரைட். திங்கள் முடி சூடுமலை தென்றல் விளையாடும் மலை, தங்கு புயல் சூடுமலை தமிழ் முனிவன் வாழும் மலை. யார் பாடியிருக்காரு? குமரகுருபரர். குமரகுருபரரோட காலம் 17ஆம் நூற்றாண்டு. குமரகுருபரர் அறிந்திருந்த மொழிகள் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர். மிக முக்கியமான கேள்வி. இந்த வரி இடம்பெற்ற நூல் என்ன நூலுங்க? அதாவது இயற்கை அழகை வந்து அன்பாக காட்டக்கூடிய ஒரு காட்சியாக காட்டக்கூடிய நூல். ஓகேங்களா? குறுந்தொகை. பாருங்க, நமக்கான வரி. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். ஓகேவா? யார் சொல்றாருன்னா அறிஞர் அண்ணா சொல்றாரு. ஓகே, இவ்வளோ நாள் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லோவாக படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இனிமே நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படித்தாலும் நம்மளால் என்ன பண்ண முடியும்? எக்ஸாமில் கிராக் பண்ண முடியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, all the best to all.